வணக்கம் சொன்னா பதிலுக்கு வணக்கம் சொல்லணும்.
வணக்கம் மேடம்.
நம்ம கோவில்ல இருக்கவங்க எல்லாம் யார் யாரா பார்த்தாக்கா வாழ்க வளமுடன் சொல்லணும்.
ஆ சரிம்மா.
திருப்பி வந்து அவங்கள சொல்ல சொல்லணும் வாழ்க வளமுடன்.
ஆ சரி.
ஒருத்தருக்கு நம்ம வாழ்க வளமுடன் சொன்னோம்னா மூணு மூணு விரல் வந்து நம்மளுக்கு வரும். ஒருத்தர் ஒருத்தருக்கும் வாழ்க வளமுடன் நம்ம சொன்னோம்னாக்கா நம்மளுக்கு எத்தனை வாழ்க வளமுடன் வருது இல்லையா? நம்ம கற்காத்தம்மன் குரூப்பு, நம்ம குரூப்புன்னு வச்சுக்கலாம். கற்காத்தம்மன் கோவிலில் போகிறவங்க எல்லாரும் எப்போதுமே என்ன சொல்லணும், யாரை பார்த்தாக்கா சரி கனிமொழி தானே போகிறா அப்படின்னு கண்டுக்காத இப்படி போகக்கூடாது.
வாழ்க வளமுடன்.
கனிமொழி வாழ்க வளமுடன் வா அப்படின்னு சொல்லிட்டு போகணும். இப்படி எதிரில் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கணும், சரியா? நம்ம திருவண்ணாமலைக்கு போகிறோம், எல்லாருக்கும் தெரியும் அது. அதுலேயே வந்து கிரிவலம் வரும், சரியா? இந்த வந்து போனோம்னா 100 ரூபாய் டிக்கெட் கிடையாது, 50 ரூபாய் டிக்கெட்டு தான். அது கேட்டுட்டேன் நான். கூட்டமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பரவாயில்லையா இருக்கும், நீங்கள் சீக்கிரம் பார்த்துட்டு போயிடலாம். நாங்கள் 50 ரூபாய் டிக்கெட்டில் பஸ்ஸு இறங்கின உடனே ஒரு ஆட்டோ பிடிச்சின்னு இதுக்கு போயிடலாம் கோவில் உள்ள. ஏன்னா கொஞ்சம் தள்ளி தான் நிறுத்துவான், நடக்கிறதுக்கு நம்மளுக்கு கஷ்டம், நடந்தால் நம்மளுக்கு டைம் வேஸ்ட்டு. ஆட்டோக்கு 20 ரூபாயோ 30 ரூபாயோ ரொம்ப கேட்பான் போல இருக்குது. போயிட்டு நம்ம சாமி தரிசனம் 50 ரூபாய் டிக்கெட்டு. எங்களுக்கெல்லாம் 70 வயசு ஆனவங்களுக்கு அது ஃப்ரீ இல்லை, அது இன்னொரு லைன் விடுறாங்கன்னு சொன்னாங்க. அது எவ்வளோ தூரம் சீனியர் சிட்டிசன் லைன் எவ்வளோ தூரம் அது நிஜம்னு தெரியல. அது சொன்னார், அந்த கோவிலில் இருக்கிறவர் சொன்னார், நீங்கள் வாங்க மேடம் 70 வயசு ஆனவங்களாம் இது பண்ணுறோன்னு சொல்லிட்டு, சரியா? இப்போ திருவண்ணாமலை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் அக்னி அக்னியாக காட்சி கொடுக்குறாரு, எதனால எல்லாருக்குமே தெரியும், ஓரளவு தெரியும் தானே?
தெரியுமா?
எல்லாருக்குமே தெரியும் அந்த கதை. நம்ம என்ன பண்ணுறோம், சாமியை பார்த்துட்டு முதல்ல பார்த்தாலும் சரி அப்புறம் பார்த்தாலும் சரி எல்லாரும் நந்திக்கிட்ட வந்து அசம்பிள் ஆயிடணும். பெரிய நந்தி இருக்கும், அது சுற்றின்னு வந்து நீ குளத்தங்கரையில் போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். சாமியை பார்த்துட்ட பிறகு ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். இப்போ டிஃபன் சாப்பிட்றதுக்கு ஹோட்டலில் நிறுத்துவோம். கொண்டு வந்தவங்க அப்படியே சாப்பிட்டுக்காங்க, கொண்டு வராதவங்க ஹோட்டலில் வந்து சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு அந்த விஷயத்தெல்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் பஸ்ஸில் வந்து ஆஃப் அன் ஹவரில் ஏறி உட்காந்துட்டு கோவிலில் கட்ட இறங்கின உடனே ஆட்டோ பிடிச்சின்னு போயிட்டு சாமி தரிசனம் பார்த்துட்டு நந்திக்கிட்ட பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே கோவில் கிட்ட எதனா வாங்குறதுனா வாங்கிட்டு சாமியை பார்த்துட்டோம்னா கொஞ்சம் டைம் இருக்கும் நம்மளுக்கு. பார்த்துட்டு கிரிவலம் வரும்போது 8 லிங்கம் இருக்கும் அங்கே. 8 லிங்கமும் குபேரலிங்கம், இந்திரலிங்கம், அக்னிலிங்கம். நம்மளுக்கு வீடு கட்டும்போது சொல்லுவாங்க இல்லையா வாஸ்துல, இது அக்னி மூலை, இது வந்து ஈசானிய மூலை, இது குபேர மூலைன்னு. வீடு கட்டும்போது அந்த ஓட்டை ஒன்று பண்ணுவாங்க குபேர மூலையில். பண்ணிவிட்டு அந்த மேசன் இருக்காரு கொளுத்து மேஸ்திரி, அவர் வந்து சில்லறை பணம்லாம் நம்மக்கிட்ட வாங்கிட்டு போவார். வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுவார், நம்மளை மடியை பிடிக்க சொல்லி அந்த ஓட்டையில் கொட்டுவார் பணம். அதுதான் குபேர மூலை. ஆனால் இப்போ எங்கே இருக்குது எங்கள் வீட்டிலன்னு தெரியாது அது. அப்போ நான் வந்து 51 வருஷம் ஆகுது அந்த வீடு கட்டி, எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் பண்ணாங்க. குபேர மூலைன்னு அது. அப்புறம் அதே மாதிரி அக்னி மூலை, வாயு மூலை, அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு மூலை இருக்குது. ஈசானிய மூலைன்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம வந்து சுற்றின்னு வரும்போது ஒரு ஒரு லிங்கத்தையும் இறங்கி பார்க்கறதுக்கு நமக்கு டைம் கிடையாது. போனோம்னா அங்கே லைன் நிற்கணும். ஆந்திராவும் கர்நாடகாவும் நிறைய பஸ் வருதான். நம்ம ஜனங்களை விட அவங்க நிறைய பஸ் வராங்க. அதனால் வந்து நம்மளுக்கு வந்து கூட்டம் ஜாஸ்தி இருக்கும். ஒரு ஒரு லிங்கத்துக்கும் உள்ளே போய் பார்க்க முடியாது. ரமண ஆசிரமம் மாத்திரம் பார்த்துடலாம். ஏன்னா ரமணர் எல்லாருக்குமே தெரியும். ஆசிரமத்தை உள்ளே போய் ஒரு 1/2 அன் ஹவரில் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் எல்லா லிங்கத்தையும் வெளியிலேருந்தே கும்பிட்டுக்கோங்க. கீழே இறங்குனீங்கன்னா உள்ளே போயிடுவாங்க. ரூபா நுழைஞ்சிருவாங்க உள்ளே. ரூபா பின்னாடி ராஜி நுழைஞ்சிருவான். ஒருத்தர் ஒருத்தரா நுழைஞ்சாங்கன்னா காணுமே காணுமே நம்ம தேடினோம்னா அவங்க சாமி பார்க்க போயிருக்காங்கன்னு எல்லாம் காத்துட்டு இருக்கணும். யாரும் இறங்கக்கூடாது பஸ்ஸை விட்டு. எல்லாம் அந்த ஒரு ஒரு லிங்கங்கிட்டையும் அவரை நிறுத்த சொல்கிறேன். கையெடுத்து கும்பிட்டுக்கோங்க. தெரியாதவங்க இப்படி எட்டி பாருங்க. எட்டி பார்த்து எல்லாம் கும்பிட்டுக்கலாம். ஈசானிய லிங்கத்தை பார்த்தாக்கா எல்லா லிங்கத்தையும் பார்த்தா மாதிரி. நம்ம அண்ணாமலை அதே மாதிரி தான், அதே மாதிரி தான் எல்லா லிங்கமும்.
வாங்கடி வாங்கடி.
ஈசானிய மூலையில் வந்து அந்த லிங்கத்தை வந்து பார்க்க வரும்போது டிஃபனோ இது ஏதோ சாப்பிட்டுட்டு வந்துடலாம். மத்தியானத்துக்கு வந்து டிஃபன் கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க இவங்க. அதுதாம்மா இன்னைக்கு வந்து ப்ரோக்ராம்.
சீதாக்கா. ம், சரிம்மா.
அடுத்த தரம் வந்து திருவிடந்தை, மச்சநாராயணன், மகாபலிபுரம்.
சூப்பர்மா.
அடுத்தது பிப்ரவரியில், ஜனவரி விட்டுடலாம், பண்டிகைலாம் வருது இல்லையா, ஜனவரி விட்டுடலாம். பிப்ரவரியில் திருவிடந்தை, நித்திய திருவிடந்தையில நித்திய கல்யாண பெருமாள், அந்த கல்யாண பொண்ணுக்கு மாலை போட்டுன்னு சுற்றுவாங்களே அது அது எல்லாருமே போகலாம். பார்த்துட்டு திருவிடந்தை பார்த்துட்டு அப்புறம் மச்சநாராயணன் அங்கேயே உத்தண்டியில் மச்சநாராயணன் பார்த்துட்டு மகாபலிபுரம், அதுக்கப்புறம் தலசாயன பெருமாள் அங்கே அவரை பார்த்துட்டு வந்துடலாம். சரிங்களா? புது அடுத்த டூரு இன்னைக்கு வந்து திருவண்ணாமலை
இன்னைக்கு இல்ல, அடுத்த டூரு எல்லாரும் இன்னைக்கு நடிச்சுட்டு.
கனியக்கா தான் கேட்பாங்க, கனியக்கா கேட்கல.
சரியாக இருக்கும். திருவண்ணாமலையில் 9 மணிக்கு வண்டி விட சொல்லியிருக்காரு டிரைவர், இவர் நம்ம ஓனர். 9 மணி இல்லைன்னா 10 மணிக்கு விட்டா கூட பரவாயில்லமானாரு. ஆனால் அதுக்குள்ளே சீக்கிரம் முடிச்சிடணும்.
சரிம்மா.
எங்கே போனாலும் ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே நிற்காதீங்க. டிஃபன் சாப்பிட்றதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் 1/2 அன் ஹவருக்கு மேலே நிற்காதீங்க. கடகடன்னு பண்ணிடுங்க. புதுசாக வரவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தூங்கி எழுந்த உடனே புளியை தொட்டுறாதீங்க.
இப்படி கொடுப்பா, இப்படி கொடுப்பா.
புளியை தொட்டிங்கன்னா அது வந்து ஸ்ரீதேவிக்கு ஆப்போசிட் இருக்காங்களா அவங்க இருக்கிற இடம். புளியை மாத்திரம் யாரும் கையில் வச்சிடாதீங்க. புளி ஊறப்பட்டால் புளியோதரை பண்ணலாம், சாம்பார் ஊற வைக்கலான்னு. அது ஊற வச்சா ஊறிடும், அது பண்ண சுடு தண்ணி ஊற்றினா. அதனால புளியில் கையை வைக்காதீங்க. தூங்கி எழுந்த உடனே இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணுறோம் இல்லையா, கங்கா தீர்த்தம், கங்கா வந்து நம்ம மேலே படுறாங்க அந்த அம்மா கங்கா முதல்ல. அடுத்தது வந்து உப்புல கை வைங்க. உப்புல வந்து மகாலட்சுமி, உப்பு, பருப்பு, சர்க்கரை இவங்கெல்லாம் வந்து குறையாம பார்த்துக்கோங்க. அரிசி, பருப்பு, சர்க்கரை, உப்பு, இந்த 4 வந்து குறையாம இருந்தால் வீட்டில் செல்வம் குறையாம இருக்கும். வாழ்க வளமுடன்மா. எல்லாருக்கும் ஓகேவா? ஓகேவா?
கிளம்பலாமா?
அம்மா வாங்க, இப்பதான் உங்களுக்கு 6 மணி ஆச்சா. மீதி பேர்லாம் எங்க?